ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஒவ்வொரு தேர்தல் சமயங்களில் வந்து வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுவதால் அதிகப்படியான மக்கள் வந்து விவசாய கடனை வந்து தேர்ந்தெடுத்து வருகின்றனர். இதில் வந்து குறிப்பாக முக்கியமான காரணம் வந்து தேர்தல் சமயங்களில் தள்ளுபடி செய்யப்படும் எனவும் எதிர்பார்த்து வாங்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு 5 சவரன் நகை, அதே போல் வந்து 40 கிராம் நகை வந்து பார்த்திங்கன்னா இருக்கவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்து அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வருகின்ற 2026ஆம் சட்டமன்ற தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய அறிவிப்புகள், கோரிக்கைகள் ஏதாவது வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அதனால் வந்து பொதுமக்கள் அனைவரும் பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்ட, அதாவது இந்த வங்கி வந்து எல்லா வங்கிகளுமே வந்து நகைக்கடன் வாங்குபவர்கள் கிடையாது. கூட்டுறவு வங்கிகள், அதே மாதிரி கிராம வங்கிகள், இது போல் குறிப்பிட்ட சில வங்கிகள் மட்டுமே வந்து கடன் பெற்றவர்களுக்கு இந்த தள்ளுபடிகள் வந்து அறிவிக்கப்படுவது வழக்கம். 2026ஆம் ஆண்டு கடன் தள்ளுபடி செய்யப்படுமா என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே போல் வந்து விவசாய கடன் வாங்குவதற்கு என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னா, கேஒய்சி ஆவணங்கள் வந்து பாஸ்போர்ட், வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், தண்ணீர், அதாவது கரண்ட்டாக, அதாவது இப்போதைக்கு கட்டிக்கிட்டு இருக்க தண்ணீர் பில்லு, மின்சார பில்லு வந்து சமர்ப்பிக்கலாம். இது வந்து வயது வரும் பார்த்தீங்கன்னா 18 முதல் 65 வயது வரை இருக்கவர்கள் இந்த கடனை வந்து பெற முடியும். அதே மாதிரி விவசாய நில சான்று சமர்ப்பிக்க வேண்டும். அதேபோல் ஆர்பிஐ, நபார்ட் வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். இதன் மூலமாக பின்பற்றக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு எளிய முறையில் வந்து நமக்கு நகைக்கடன் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் வந்து விண்ணப்பதாரர்கள் விவசாய கடனை பெற தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பதாரரின் கேஒய்சி ஆவணங்கள், பாஸ்போர்ட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பான் அட்டை, ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பயன்பாட்டில் பில்கள், தண்ணீர் மற்றும் மின்சார பில்கள். அதே போல் பார்த்திங்கன்னா வந்து நிலம் வைத்திருப்பவர்களுக்கான சான்றுகள் மற்றும் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் சான்றிதழ்களை வழங்கப்பட வேண்டும். அதே போல் வந்து இந்த ஆவணங்கள் நகைக்கடன் பெறும்போது வங்கியில் கட்டாயம் தாக்கல் செய்ய வேண்டும். இந்த நகைக்கடன் மூலமாக விவசாயிகள் உடனடி பண தேவைகளை எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து எந்த ஒரு, அதாவது அரசு தரப்பில் வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடும்பொருள் அந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய அறிவிப்புகள், அதே போல் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவசாய கடன் தள்ளுபடிக்கு வந்து பொதுமக்கள் வந்து ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அதாவது நகைக்கடன் தள்ளுபடி என்பதுனா விவசாய நகைக்கடன், அதாவது விவசாய நிலங்களினுடைய ஆவணங்களை வைத்து நகைகளை வைத்து கடன் பெற்றிருக்கக்கூடிய இந்த நகை வாங்கியிருப்பவர்களுக்கு, வாடிக்கையாளர்கள் மட்டுமே வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய சலுகைகள் வழங்கப்படும். குறிப்பாக வந்து அந்த தேர்தல் சமயத்தில் வந்து நம்மளுடைய நகைக்கடன் ஏதாவது தள்ளுபடி செய்யப்படும். போன வருடம், அதாவது 2021ஆம் ஆண்டு 5 சவரன் மற்றும் 40 கிராம், அதை 40 கிராம் நகை வந்து இருக்கிறவங்களுக்கு அந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றிய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா என்றும் பொதுமக்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அது மட்டுமின்றி நகைக்கடன் மட்டுமின்றி மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கு வழங்கக்கூடிய கடன்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய நகைக்கடன், விவசாய கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படுமா, அதாவது மானியங்கள், என்னென்ன மானியங்கள் வாங்குவதற்காக அதாவது வந்து நிலம் ஆவணங்களை வைத்து ஆவணங்களை சமர்ப்பித்து நான் வங்கியில் நகை கடை பெற்றிருக்கேன், அதாவது கூட்டுறவு வங்கியில் வந்து கடன் பெற்றிருப்பவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா என்பதை தேர்தல் வாக்குறுதியில் வெளியிடப்படுமா, அதேபோல் தள்ளுபடி செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதேபோல் மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கலாம். நன்றி.